என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிஞ்சதா? இந்த ஜெஷ்னா, அந்த மூடி எடுத்து போய் மூடுங்க, க்ளோஸ் பண்ணுங்க அந்த இதை. ம், சீச்சியா? லவ்லி காமெடி, வாங்க வாங்கப்பா. கம்பேக். நல்லா இருக்கிறீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா? என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன ப்ரோ? நான் சமைச்சிக்கிட்டே லைவ் போட்டிருக்கிறேன். Thank you, thank you so much bro. Support பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன் live. Wait. Kampath bro, hi hi hi. Friends, லைவ்ல இருக்கிறவங்களாம் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? ஸ்ரீராம் லாக்ஸ், வாங்க வாங்க ப்ரோ. எப்படி இருக்கிறீங்க? ஸ்கூல்லாம் லீவா இன்னைக்கு ப்ரோ? சாப்பிட்டீங்களா தம்பி? என்ன சாப்பிட்டீங்க? லைவ்ல இருக்கவங்களாம் ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. தம்பி லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவ்ல இருக்கிறவங்களாம் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. என்னுடைய லாங் வீடியோஸ்லாம் போய் பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
ஃபோன் சைலண்ட்லேயே போடல. லைவ்ல வரவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்ன இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? லைவ்ல இருக்கிறவங்களாம் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய லாங் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கிருஷ்ண ஜெயந்தி, அதுக்கப்புறமா விநாயகர் சதுர்த்தி எல்லாம் வருது. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு எதனா ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். குக்கிங்லாம் வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைவ்ல இருக்கிறவங்களாம் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உள்ளே வாங்க வாங்க, லைவ்ல இருக்கவங்களாம் உள்ளே வாங்க. எல்லாம் வெளியவே நிற்கிறீங்க. உள்ளே வந்து எனக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு போகலாம்ல ப்ரோ. மது மது வாங்க மது, எப்படி இருக்கிறீங்க மது? நல்லா இருக்கிறீங்களா சிஸ்டர்? இன்னைக்கு லைவ் போடுவீங்களா? நீங்கள் எந்த டைம்க்கு லைவ் போடுவீங்கன்னு சொல்லுங்கள் சிஸ்டர். கண்டிப்பாக நான் உங்கள் லைவ் வரேன், சப்போர்ட் பண்ணுறேன். சாப்பிட்டீங்களா மது? என்ன சாப்பிட்டீங்க?
லைக் டன் பாய். பேசுங்களேன் மது, கொஞ்ச நேரம். ஒர்க்கு வேலையாக இருக்கிறீங்களா? வந்தவொடனே அக்காவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஓடிடுறீங்க, கடமை. ஏன் மது? கம்பத் வாங்க வாங்க ப்ரோ. போயிட்டு வந்துட்டீங்களா? எங்கேயோ போயிட்டீங்க போல இருக்கு. சாப்பிட்டீங்களா ப்ரோ? கம்பத் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க Kampath bro? Kampath bro hi hi. வாய் வந்து திக்குது. ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கிறவங்களாம் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னோட லாங் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்ன ப்ரோ, இன்னைக்கு ஒர்க் எதுவும் இல்லைங்களா உங்களுக்கு? ஆர்டர்லாம் எதுவும் வரலைங்களா? நீங்கள் வந்து கேட்ரிங் மட்டும்தான் பண்ணுறீங்களா, வேறு ஏதாச்சும் ஒர்க் பண்ணுறீங்களா ப்ரோ? கம்பத் வின்சென்ட் பார்த்தீங்களா, வேற ஒரு ஐடியிலேருந்து வரீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. ரெண்டு ஐடியிலேருந்தும் வந்து கமெண்ட் பண்ணி பண்ணி எனக்கு வந்து சீக்கிரமாக வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வந்துருங்க ப்ரோ. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. Good morning all friends. லைவ்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே குட் மார்னிங் சொல்கிறாங்க பாருங்க என்னோட ப்ரோ. எல்லாரும் குட் மார்னிங் சொல்லுங்க. சமையல் செஞ்சுக்கிட்டே லைவ் போட்டிருக்கிறேன் ப்ரோ, அதனால தான் கேமரா ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆஃப்டர்நூன் வந்து ஒரு லைவ் வருவேன், கண்டிப்பாக வாங்க ப்ரோ. கம்பத் ப்ரோ, ஆஃப்டர்நூன் ஒரு லைவ் இருக்குது, வாங்க. இன்னைக்கு வந்து சாட்டர்டே லீவ் டைம் இல்லை, கொஞ்சம் வியூவர்ஸ்லாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னன்னு தெரில. என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ கம்பத் ப்ரோ? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெல்லாம் என்னோட சேனல் லிங்க் அனுப்பி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நம்ம லைவுக்கெல்லாம் ரெகுலராக வர சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் என்னுடைய வீடியோஸ்லாம் ரெகுலராக போடுற லாங் வீடியோஸ்லாம் பார்த்து வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நீங்கள்லாம் கொடுக்குற சப்போர்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் கொடுங்க. உங்களை வந்து நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கிறவங்களாம் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து என் பையனுக்கு லீவு, அதனால் அவனை சமாதானப்படுத்துறதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு ப்ரோ. சமாதானமே ஆகலை. காலையிலேருந்து அழுக அடம் இப்படியே தான் போய்கிட்டு இருந்துச்சு இன்றைக்கி எனக்கு. இல்லைன்னா நான் காலையிலே ஒரு லைவ் போடலான்னு பிளான் பண்ணேன் ப்ரோ. ஆனால் இன்றைக்கி போடவே முடியல. ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கிறவங்களாம் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய லாங் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் சொல்லுங்கள். நான் எப்படி போடணுமோ மாற்றி போட்டுக்கிறேன். உக்காந்து சாப்பிடுங்க ஜெய்ஷ்னா, உக்காந்து சாப்பிடுங்க தம்பி. வர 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 நட நட. ஃப்ளவர், அது ஃப்ளவர் ஜாஸ்மின்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. லைவ்ல இருக்கிறவங்களாம் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு சண்டே, எல்லாருக்கும் லீவு. என்ன ஸ்பெஷல்? என்ன பண்றீங்க தம்பி? தம்பி அங்கதான் இருக்கிறீங்களா? சரிடி, சீக்கிரம் சாப்பிடுங்க தம்பி, சீக்கிரம் சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கிறவங்களாம் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.
Hi hi friends. Friends, லைவ்ல இருக்கிறவங்களாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னோட லாங் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெல்லாம் என்னோட சேனல் லிங்க் அனுப்பிவிடுங்க. மது சிஸ்டர், நீங்கள் இருக்கிறீங்களான்னு தெரியல. ஆனால் வந்து நான் கேட்டேன், நீங்கள் ஆன்சர் பண்ணவே இல்லை சிஸ்டர். எத்தனை மணிக்கு லைவ் போடுவீங்கன்னு கேட்டேன், நீங்கள் சொல்லவே இல்லை சிஸ்டர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவ்ல இருக்கவங்களாம் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.
ஏய் ஜெய்ஷ்ணா, உள்ள வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கிறவங்களாம் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏய், எதுக்கு தேசம் வெளியே துப்பி வச்சுக்கிற? துப்பினா அடி வாங்க கூடாது, முழுங்கணும். துப்பக்கூடாது, முழுங்கணும், சரியா? எங்க முழுங்க, துப்பக்கூடாது. ஹாய் ஹாய் சவுதி முருகன், வாங்கப்பா வாங்க ப்ரோ. எப்படி இருக்கிறீங்க சவுதி முருகன்? எங்க ரொம்ப நாள் லைவ்ல ஆளே காணோம் ப்ரோ. சாப்பிட்டீங்களா சவுதி முருகன்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன afternoon break, sorry morning breakfast என்ன? ஆஃப்டர்நூன் லஞ்ச் என்ன? என்னது காவா? என்னது கா?
என்னது? ஆ? ம்? துப்பக்கூடாது, முழுங்க. அடிச்சிருவேன். துப்புனேன்னா அடிச்சிருவேன். முழுங்க. துப்பக்கூடாது, மென்று முழுங்கணும் நல்லா. சீச்சியை போய் துப்புவாங்களா யாராச்சும்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல யாரும் இல்லை, லைவ் இதோட முடிச்சுக்க போகிறேன். ஆஃப்டர்நூன் 2:30 இல்லைன்னா 3 o'clock ஒரு லைவ் வருவேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த லைவ் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.